இன்டர்நெட்ல நடக்கிற ஒரு பெரிய மேஜிக்கை பத்தி எப்போவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? எப்படியா உங்க போன்ல ஒரு ஃபோர் கே படம் ஒரு சின்ன டிலே கூட இல்லாம சுட்டுன்னு ப்ளே ஆகுது? வாங்க, இந்த Global Pizza ரகசியத்தை இப்போ சேர்ந்து உடைச்சிடலாம். ஓகே, கேள்வி இதுதான். கலிபோர்னியால ஏதோ ஒரு சர்வர்ல ஒரு படம் இருக்கு. அது எப்படி நம்ம நியூ டெல்லியில இருக்கிற உங்க போன்ல அந்த செகண்ட்லயே, அதுவும் பர்ஃபெக்ட் ஃபோர் கே குவாலிட்டியில ப்ளே ஆகுது? எவ்ளோ லாங் டிஸ்டன்ஸ் டெலிவரினா பீஸா மாதிரி அது வரத்துக்குள்ள ஆறி போய் சொத்த சொத்தன்னு ஆகாதா?
உண்மை என்ன தெரியுமா? அந்த படம் உங்களுக்கு கலிபோர்னியால இருந்து வரவே இல்ல. அது உங்க வீட்டுக்கு பக்கத்துலயே இருக்கிற ஒரு லோக்கல் கிச்சன்ல இருந்து தான் வருது. ஆமா, நீங்க கேட்டது சரியான விஷயம்தான். ஒரு லோக்கல் கிச்சன்.
அந்த லோக்கல் கிச்சன் நெட்வொர்க்குக்கு தான் டெக்ல ஒரு கெத்தான பேர் இருக்கு, Content Delivery Network. சிம்பிளா சொன்னா C D N. இதுதான் உலகம் ஃபுல்லா பரவி இருக்கிற ஆயிரக்கணக்கான லோக்கல் கிச்சன்ஸோட ஒரு மேசிவ் நெட்வொர்க்.
சரி, இப்போ நீங்க கேட்கலாம், எதுக்கு இந்த C D N? நம்ம நிறைய கலிபோர்னியால இருந்தே வாங்கிக்கலாமேன்னு. ஆனா அந்த மாஸ்டர் கிச்சன் மாடல்ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அது என்னன்னு பாப்போமா?
இமேஜின் பண்ணுங்க, உலகத்துக்கே ஒரே ஒரு பீஸா கடை. அதுவும் நியூயார்க்ல இருக்கு. இந்த கடை தான் டெக்ல ஆரிஜின் சர்வர். எல்லா மூவியோட ஒரிஜினல் மாஸ்டர் காப்பியும் இங்க தான் இருக்கும். இப்போ நீங்க லண்டன்ல இருந்து ஒரு பீஸா ஆர்டர் பண்ணா என்ன ஆகும்? அந்த ஆர்டர் நியூயார்க்கு போகணும். அங்க பீஸா செஞ்சு அப்புறம் திரும்ப லண்டனுக்கு வரணும். செம்ம டைம் ஆகும்ல? ஸ்ட்ரீமிங்ல இந்த டிராவல் டைமுக்கு பேரு தான் latency. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அந்த பீஸா உங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஜில்லுன்னு ஆயிடும், சரிதானே? அதுக்கு பேர் தான் பஃபரிங். சோ கிளியரா தெரியுது, இந்த ஒரே கிச்சன் மாடல் குளோபல் ஆடியன்ஸுக்கு சுத்தமா செட் ஆகாது.
அப்போ இதுக்கு தீர்வு இல்லையா? நிச்சயமா இருக்கு. அதுதான் நம்ம சிடிஎனோட மேஜிக் ரெசிபி.
தீர்வு ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரே ஒரு பெரிய மாஸ்டர் கிச்சனை நம்புறதுக்கு பதிலா உலகம் ஃபுல்லா ஆயிரக்கணக்கான குட்டி குட்டி லோக்கல் கிச்சன்ஸ் ஓபன் பண்றது தான்.
டெக்ல இந்த லோக்கல் கிச்சன்ஸ்க்கு ஒரு அஃபிஷியல் பேர் இருக்கு. எட்ஜ் சர்வர்ஸ் இல்லைன்னா கேஷஸ்னு சொல்லுவாங்க. இவங்கள ஒவ்வொரு பெரிய சிட்டிலையும் கரெக்டா பிளான் பண்ணி பிளேஸ் பண்ணிருப்பாங்க. நம்புங்க, உங்க வீட்டு பக்கத்துலயே கூட ஒண்ணு இருக்கலாம்.
இந்த மேஜிக் ஒர்க் ஆகுறது ரெண்டு சிம்பிள் ஸ்டெப்ல தான். முதல்ல caching. என்ன படம் ஃபேமஸ் ஆகும்னு சிடிஎன்க்கு முன்னாடியே தெரியும். சோ ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் மாதிரி ஹிட் ஆகுற படங்களோட காப்பிய நீங்க கேக்குறதுக்கு முன்னாடியே நியூயார்க்ல இருந்து எல்லா லோக்கல் கிச்சனுக்கும் அனுப்பிச்சிரும். இப்போ எல்லா இடத்துலயும் பீட்சா ஹாட் அண்ட் ரெடி. ரெண்டாவது ஸ்டெப் ஸ்மார்ட் ரவுட்டிங். நீங்க ப்ளே பட்டனை தட்டின உடனே உங்க ரெக்வெஸ்ட் லாங் டிஸ்டன்ஸ் பண்ணி நியூயார்க்கெல்லாம் போகாது, சத்தியமா போகாது. அதுக்கு பதிலா சிடிஎனோட சிஸ்டம் கிட்ட இருக்கிற கடை எதுப்பான்னு தேடி பிடிச்சு அங்க உங்க ரெக்வெஸ்ட அனுப்பிரும். அவ்வளவுதான் மேட்ரு.
மூவினா கூட பரவாயில்ல, ஆனா வேர்ல்ட் கப் ஃபைனல் மாதிரி ஒரு லைவ் ஈவெண்ட், அங்கதான் சிடிஎனோட உண்மையான பவர் என்னன்னு தெரியும்.
ஜஸ்ட் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு வேர்ல்ட் கப் ஃபைனல் மேட்ச பத்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் ஒரே நேரத்துல பாக்குறாங்க. பத்து மில்லியன்!
இவ்ளோ பேர் ஒரே நேரத்துல அந்த ஒரே ஒரு மாஸ்டர் கிச்சன் சர்வரை தட்டினா என்ன ஆகும்? சர்வர் தாங்காம கிராஷ் ஆகிடும். Game over. ஆனா நம்ம C D N என்ன பண்ணும் தெரியுமா? ஸ்டேடியம்ல இருந்து வர அந்த சிங்கிள் லைவ் ஃபீட உலகத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான லோக்கல் கிச்சன்ஸ்க்கும் ஒரே சமயத்துல அனுப்பும். அப்புறம் அந்த லோக்கல் கிச்சன்ஸ் அவங்கவுங்க ஏரியால இருக்கிற மில்லியன்ஸ் ஆஃப் வியூவர்ஸ்க்கும் ஒன்னும் ஆகாம சர்வ் பண்ணும். அ கேம் சேஞ்சர் இல்ல?
சரி, இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? ஒரு குயிக் ரீகேப் பாத்திரலாமா?
சுத்தமா சொன்னா C D N என்றது உலகம் ஃபுல்லா இருக்கிற லோக்கல் கிச்சன்ஸ், அதாங்க எட்ஜ் சர்வர்ஸ். அது பாப்புலர் கான்டென்ட்டோட காப்பிய caching மூலமா உங்க பக்கத்திலேயே கொண்டு வருது. நீங்க கேட்கும்போது ஸ்மார்ட் ரூட்டிங் யூஸ் பண்ணி கிட்ட இருக்கிற சர்வருக்கு அனுப்புது. இதனால டிராவல் டைம் யானி latency குறையுது. ரிசல்ட், உங்களுக்கு கோல்ட் பீஸா மாதிரி பஃபரிங் ஆகாம ஹாட்டா ஒரு ஸ்ட்ரீம் கிடைக்குது.
சோ முடிவா பார்த்தா சிடிஎன்றது நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கிற ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி. ஒரு நல்ல கண்டென்ட்டா வேற லெவல் குளோபல் எக்ஸ்பீரியன்ஸா மாத்துறதே இதுதான்.
சோ அடுத்த தடவை நீங்க கோடிக்கணக்கான பேர் கூட சேர்ந்து ஒரு லைவ் மேட்சை ஒரு செகண்ட் கூட பஃபர் ஆகாம பாத்தீங்கன்னா, அப்ப யோசிங்க, அது வெறும் ஒரு கேம் மட்டும் இல்ல, அது பக்காவா பிளான் பண்ணி நடத்துற ஒரு குளோபல் டெலிவரி ஆபரேஷன்.